இங்கே மூஞ்சி தெரியுதா பாரு?
தெரியுதுண்ணா.
தமிழ் மக்கள் அனைவருக்கும் தமிழன்பன் பிரசன்ன கணேஷ் அன்பு வணக்கங்கள். இது நம்ம தமிழர் வரலாறு அறிவோம் வலையில் பக்கம். இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கழுகுமலை வெட்டுவான் கோயில். இது வந்து பாண்டியர் காலத்துல கிபி 8ஆம் நூற்றாண்டுல மாறன் நெடுஞ்சடையன் அப்படிங்கிற பாண்டியனால கட்டப்பட்டது அப்படின்னு குறிப்புகள் இருக்கு. இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விமானம், அதாவது கோயிலுடைய மேல் பகுதி மட்டும்தான் இப்போ நம்மகிட்ட இருக்கு. உள்ள கோவில் சொல்லிட்டு இல்லை, மேல் பகுதியில் மட்டும் இருக்கக்கூடிய சிற்பங்களை மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது இல்லாமல் கருவறையில் ஒரு பிள்ளையார் இருக்காரு. ஸோ வாங்க நம்ம மேலே போவோம். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா கருவறையில் சின்னதாக ஒரு விநாயகர் சிலை இருக்குது. இது அந்த காலத்தில் வச்சதா இருக்காது, கண்டிப்பாக லேட்டர் பீரியடில் யாரோ கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஏன்னா நம்ம இப்போ வந்து இந்த கோயிலை சுற்ற போகிறோம். இந்த கோயிலுடைய மேஜர் ஃபீச்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரே கல், அதாவது ஒரே மலையில் செய்யப்பட்டது. மேலே இருந்து குடஞ்சிட்டு கீழே கொண்டு வரப்பட்டது. மற்ற குகை கோயிலாம் கீழே இருந்து மேலே குடைவாங்க, இது மட்டும் மேலே இருந்து கீழே குடஞ்சிட்டு வரப்பட்ட ஒரு கோயில். இதில் அந்த கருவறை மட்டும்தான் இருக்குது. இதை தாண்டி இந்த விமானத்தில் உள்ள சிற்பங்கள் பல டேமேஜாக இருக்குது, ஒரு சிலது இருக்குது. இப்போ இங்கே மேலே பார்த்தீங்கன்னா, இந்த மேலே பார்த்தீங்கன்னா அங்கே முதல்ல இருக்கிறது தட்சிணாமூர்த்தி இருக்குது. இங்கே இருக்கக்கூடியது சிவன், மான்முள்ளோடு இருக்கிறனால இவர் பிச்சாண்டாரா கூட இருக்கலாம். அடுத்தது ஒரு சில பூதகணங்களோட சிற்பங்கள் இருக்கும். அப்புறம் நிறைய பெண் சிற்பங்களும் இருக்குது. அப்படியே வந்தோம்னா இது பிரம்மான்னு நினைக்கிறேன், எந்த அளவுக்கு கரெக்டாக தெரில. அதுக்கப்புறம் இருக்கிறது பெருமாள். ஸோ சிவனும் இருக்காங்க, பெருமாளும் இருக்காங்க, அண்ட் பிரம்மாவும் இருக்காங்க, பிள்ளையாரும் இருக்காங்க. மேலே ஒரு சில பூதகணங்கள் அப்படி இப்படி இருக்குது. பூதகணங்கள்லாம் சூப்பராக இருக்குது. அப்புறம் உச்சியில் பார்த்தீங்கன்னா இந்த வெயிலில் தெரியலன்னு நினைக்கிறேன், நரசிம்மரும் நந்தியும் இருக்குது. நரசிம்மர் பக்கத்தில் நந்தி இருக்குது, வித்தியாசமாக இங்கே. அப்படியே வந்தோம்னா ஸோ ஸ்டார்டிங்கில் வந்த இடத்துக்கே வந்துட்டோம். இன்னும் இல்லை, ஒரு சில சிற்பங்களும் இருக்குது.
ஸோ இதான் இன்னைக்கு நம்ம வந்து. ஸோ இது கழுகுமலையில் இருக்கக்கூடிய ஒரு வரலாற்று அடையாளமான வெட்டுவான் கோயில். இன்னொரு வரலாற்று அடையாளமான சமண தீர்த்தங்கரர் சிலைகளுக்கு நம்ம அடுத்த லைவ்ல போவோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழர். நன்றி, வணக்கம்.
நாளையே லைவ்.